ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்கப் போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பதிவாகும் என்பது குறித்து பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்கள் ஒவ்வொரு நாளுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தீவிரமான மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே தீவிரமான மழை பொழிவு பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இனி வரப்போகிற நாட்கள் வலுவான மழை பொழிவு தொடர்ந்து காத்திருக்கு. உங்களுக்கு நம்ம அதிகபட்சமாக கொடுத்த தேதிகள் ஆகஸ்ட் 7 வரை அப்படிங்கிற ஒரு அதிகபட்ச தேதிகள் நம்ம கொடுத்திருந்தோம். கண்டிப்பா அந்த தேதி வரைக்கும் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக தாங்க இருக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் இன்னும் மழை பற்றாக்குறையாக இருக்க அல்லது மழை பெய்யாமல் இருக்கிறதோ வரும் நாட்களில் கண்டிப்பாக நம்ம மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய எந்தெந்த தேதிகளில் மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் நிறைய மாவட்டங்களில் மிக கனமழையும் இனி வரும் நாட்களில் பதிவாகும். ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த சுற்று மழை பொழிவு எப்பொழுது இருக்கு அப்படிங்கிற தேதியும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். சரிங்க, இனி வரும் நாட்கள் மிக கனமழை, கனமழை எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா நிறைய பேர் 1 நிமிஷம் 2 நிமிஷம் மட்டுமே கேட்குறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் மாவட்டத்தை சொன்ன உடனே டக்குன்னு போயிடுறீங்க. அப்படி போகாதீங்க. ஏன்னா நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு ரொம்பவே இருக்கு. மற்ற தேதிகள் அடுத்து இந்த ஆகஸ்ட் 7க்கு அப்புறம் எப்போ மழை வரப்போகுது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுட்டு போங்க. தமிழகத்தில் இங்கு மட்டும்தான் கனமுதல் மிக கனமழை அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் நமக்கு விட்டு விட்டு மழை பொழிவு இருக்கும். 7 வரைக்கும் கனமுதல் மிக கனமழை, அப்புறம் 8, 9, 10 தேதிகள் வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழை வரை பகுதியாக தொடர்ந்து பதிவாக்கிட்டே தான் இருக்கும். மழை ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஒரு மழை பொழிவாகவே தொடர்ந்து தமிழ்நாட்டில் பதிவாகும். குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்திலையும் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் மழைக்கான வாய்ப்பு எதிர்பாருங்க. ஆகஸ்ட் 6, 7 மற்றும் 8ஆம் தேதிகள் வரை நமக்கு மழை பொழிவு இருக்கு. பெரும்பாலும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக காணப்பட்டு இருந்தாலும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் இருந்தாலும் இரவு நள்ளிரவில் பரவலாக கனமழையினுடைய தீவிரமும் சற்றே வலுவாக இருக்கும். இந்த 4 மாவட்டங்களை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களிலும் பரவலாக இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். ஏன்னா இந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் பரவலாக கனமுதல் மிக கனமழை அடுத்த 48 மணி நேரத்திற்கு எதிர்பார்க்கப்படுது. ஆகவே ஒரு 8 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே காத்திருக்கிறது. சரி, அடுத்ததாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிதமான மழை தொடரும் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு.
இந்த பகுதிகளில் மிதமான மழை தொடரும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் இங்கே வந்து பரவலாக பெரும்பாலான மாவட்டத்தில் குறிப்பாக அந்த உள் மாவட்ட பகுதிகளில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இங்கெல்லாமே நமக்கு மிதமான மழையாக பதிவாகக்கூடும். ஆகவே பெரும்பாலான வட தமிழகத்தில் மிதமானதிலிருந்து கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் வரும் நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழ்நாடு பார்த்தோம். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் குறித்து நம்ம பேசியாகணும். ஏன்னா டெல்டாவிலுமே கூட நல்ல மழை பொழியுங்க. ஆகஸ்ட் தொடங்கியதிலிருந்தே தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை பக்கம்லாம் பரவலாக நமக்கு மழை பெய்து கொண்டு தான் வருது. உதாரணமாக தஞ்சாவூர் மாவட்டங்கள்லாம் கடந்த சில நாட்களாக 5 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியதை பார்த்தோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் மிதமானதிலிருந்து கனமழையினுடைய தீவிரம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு சில பகுதிகளில் கனமழையாக இருந்தாலும் சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழையும் தொடர்ந்து பதிவாகும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக. ஏற்கனவே காவிரியிலிருந்து திறந்து விடப்படக்கூடிய நீரின் அளவு தொடர்ந்து அதிகமாயிருந்ததே நம்ம பார்த்தோம். கடந்த ஜூலை மாதத்துல 1,00,000 கனஅடி தண்ணீருக்கு மேல கர்நாடகாவிலிருந்து திறந்து விடப்பட்டது. அந்த அளவுக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. இந்த ஆகஸ்ட் மாதங்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமா இருக்கும். ஆகஸ்ட் 3வது மற்றும் 4வது வாரத்துல கர்நாடகாவில் மீண்டும் நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்போதும் அங்க மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. குறிப்பாக கர்நாடகா மாநிலம் பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகள் எல்லா இடங்களுமே நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாகி கொண்டுதான் இருக்கு. இதனால நமக்கு இனி வரும் நாட்களிலும் மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு கணிசமாக அதிகரிக்க போகுது. பல்வேறு மாவட்டங்களில் மிக கடுமையான மழை வாய்ப்புகளும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே மழை இல்லாத இடங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து மிதமான மழை பொழிவு மாலை நேரங்களுக்கு பிறகு பதிவாகும். மதுரையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து மிக கனமழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. தென் மாவட்டங்களில் இனி வரும் நாட்கள் மிக கனமழை கிடையாது, மிதமான மழை மட்டும்தான் பதிவாகும். அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர். நீலகிரியினுடைய மேற்கும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் கனமழையும், மற்ற நகர பகுதிகள் முழுவதுமாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில் இனி வரும் நாட்கள் கணிசமாக மழை தீவிரம் குறைந்து ஒரு கனமழையாக மட்டும் இருக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மிக கனமழையாக நமக்கு வந்து பதிவாயிட்டு இருந்தது. மேற்கு தொடர்ச்சியில் மிக கனமழையாக பெய்து கொண்டிருந்தது. இப்போ சற்று மழையினுடைய தீவிரம் கணிசமாக குறையும்.
கனமழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்க முடியும். தேனி, தென்காசியில வானம் ஓரளவு மேகமூட்டம், விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை 1 மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரத்திற்கு மட்டும் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். 15 நிமிஷம் அல்லது ஒரு 45 நிமிடங்கள் வரைக்கும் அதிகபட்சம் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஆங்காங்கே, அதிலும் மேற்கு பகுதிகளில் மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள், அதாவது ஒரு 80% வரைக்கும் நமக்கு மிதமான மழைங்கிறது கிட்டத்தட்ட பதிவாகிறோம். ஒரு 20% பகுதிகள் கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கலாம். அந்த 20% தான் இந்த வானிலை அறிவிப்புகள் ஆரம்பிக்கும் போதே நம்ம சொல்லியிருந்தோம். எங்கெங்கெல்லாம் நமக்கு மிக கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த vaanilai arikkai ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே நமக்கு மழை வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக காத்திருக்கிறது. தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையும் இந்த மாதத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். பல்வேறு பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவும் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான இடங்களில் உறுதியாக எதிர்பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 3வது மற்றும் 4வது வாரத்திலையும் நமக்கு மழை தீவிரம் இருக்கு. சீக்கிரத்தில் அதற்கான தேதிகள் நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்க போகிறோம். ஆகஸ்ட் 2வது வாரம் மழை குறைய போகுது. ஆகஸ்ட் 2வது வாரம் மழை குறைஞ்சி அதுக்கப்புறம் 3வது 4வது வாரத்தில் மீண்டும் தீவிரமாக இருக்கும். வரும் நாட்களில் உங்களுக்கு அதற்கான தேதிகள் முழுவதுமாக உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளில் கொடுக்குறோம். நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க. காலை நேரங்கள் உங்களுக்கு எல்லா நாளுமே உங்களுக்கு வந்து காலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். வரும் நாட்களிலும் கனமழை விடாது தமிழ்நாடு முழுவதுமாக பதிவாகும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.